என்னாச்சுப்பா?
ஒன்னும் இல்லம்மா, படி, நீ படி. என்னதான் நம்ம புள்ளைங்க திறமசாலியா இருந்தாலும் இந்த தேவையில்லாத நுழைவுத் தேர்வு தான் நம்ம புள்ளைங்களோட தலையெழுத்தை நிர்ணயிக்கும்னு நினைக்கும் போது வேதனையாகவும் பயமாகவும் இருக்கு.
மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் இந்த பதட்டம் இனியும் நம்மை தொடர வேண்டுமா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கோயம்புத்தூர்ல முதன் முதல்ல பொதுக்கூட்டத்தை தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்பே பிரதமர் modi தான் நடத்தினாரு. அந்த பொதுக்கூட்டத்துல வட இந்தியர்களை கூப்பிட்டு வச்சுதான் சேர்களெல்லாம் நிரப்புனாங்க. அதன் பின்பு கோயம்புத்தூர்ல ஒரு ரோட் ஷோவையும் நடத்தினாரு. அந்த ரோட் ஷோவிலையும் பிரதமர் modi வாகனம் போக போக சைட்ல எல்லாம் ஓடி வந்து ஓடி வந்து ஆட்கள் இருப்பதை போல காமிச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்படியெல்லாம் ஒரு பக்கம் பிரதமர் modi கோவை தொகுதியில பல்வேறு நிகழ்ச்சியை நடத்த, இன்னொரு பக்கம் நேற்றைக்கு கோயம்புத்தூர்ல மிக பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலினும் rahul gandhiயும் இணைந்து நடத்தியிருக்கிறாங்க. இவ்வளவு பொதுக்கூட்டம், ரோட் ஷோக்களை எல்லாம் பிரதமர் modi நடத்தினார், எதுவுமே பேசு பொருளாகல தமிழ்நாட்டுல. ஆனா நேற்றைக்கு rahul gandhi அவர்களுடைய பேச்சும் அந்த கோவை பொதுக்கூட்டமும், அதற்கு முன்பு முதலமைச்சருக்காக rahul gandhi அவர்கள் வாங்கிய அந்த ஸ்வீட் வீடியோவும் வைரலா பரவிக்கிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த தமிழர்களும் தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
என்ன பெரிய ஆச்சரியத்துக்குரிய செய்தி என்று சொன்னா, நம்ம பிரதமர் வந்து கேமராவை தூக்கிக்கிட்டு பின்னாடியே ஒரு பத்து பேரை வர வச்சுட்டு அந்த கேமராவை பார்த்துக்கிட்டே போவாரு. அதுதான் அவருடைய பிரதானமான பணியாக இந்த பத்து ஆண்டுகளில் இருந்திருக்கு. கொஞ்சம் கூட கேமரா தன்னுடைய பார்வையிலிருந்து தப்பிவிடக் கூடாது என்பதற்காக இந்த பக்கம் அந்த பக்கம் கேமராவை தடுத்து யாராவது வந்தால் கூட படும் பயங்கர கோபத்துக்கு ஆளாகி அவர்களை அப்புறப்படுத்த சொல்லி உத்தரவுகளை எல்லாம் பிறப்பிப்பார். ஆனால் இத்தனை பயணங்களை மேற்கொண்ட போது அவருக்கு ஏற்படாத ஆதரவு அலை அல்லது அவர் பக்கம் திரும்பாத தமிழ்நாட்டு மக்களினுடைய பார்வை நேற்றைக்கு யதார்த்தமாக அந்த ரோட்டை தாண்டி சென்று அந்த இனிப்பகத்திலே இனிப்பை வாங்குகிறார். குறிப்பாக இனிப்புக்கு பணம் கொடுக்கிறார் rahul gandhi. அதுதான் ரொம்ப முக்கியமான செய்தி. மக்களினுடைய மனங்களை வென்றிருக்கக்கூடியவர் அவர் தன்னுடைய கடைக்கு வந்தார் என்பது அந்த கடைக்கு மிகப்பெரிய பெருமைதான். உதாரணமா நம்ம ஊர்ல எம்எல்ஏ எம்பி வந்து ஏதாவது சாப்பிட்டுட்டு போனா கூட கடைக்காரங்களே சொல்லுவாங்க, மரியாதை கருதி ஒரு மக்களினுடைய பிரதிநிதியாக இருப்பவர் தன்னுடைய கடைக்கு தேடி வந்திருக்கிறார் என்பது அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெருமையாக கருதுவார்கள். எனவே அண்ணா அதெல்லாம் வேணாம்ண்ணே, நீங்க வச்சுக்கோங்கண்ணே அப்படின்னு சொல்ற காட்சிகளை நம்ம பார்த்திருக்கோம். ஆனா ரொம்ப கவனமா அந்த இனிப்புக்கு உண்டான தொகையை கொடுத்து மீத சில்லறையை வாங்கி வைத்துக் கொண்டது மட்டும் இல்லாமல் அந்த ஊழியர்களை அரவணைத்துக் கொண்டு ஒரு புகைப்படம் எடுக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். யாரும் போய் தடுக்கல, யாரும் போய் இப்படி நில்லுங்க அப்படி நில்லுங்கன்னு போஸ்ட் கொடுக்க சொல்லல. ரொம்ப ஜனரஞ்சகமாக அந்த ஊழியர்களோடு அணுக்கமாக இருந்து படத்தை எடுத்துக்கொண்டு அதை வந்ததோடு அவர் நிறுத்தி இருக்கலாம். ஆனால் முதலமைச்சர் மேடை ஏறுவதற்கு முன்பாக முதலமைச்சருடைய கரத்திலே அந்த இனிப்புகளை அவர் ஒப்படைத்த காட்சி என்பது உண்மையிலேயே நீங்கள் குறிப்பிட்டதை போல ஒரே ஒரு வீடியோ தான் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது என்று சொல்ல முடியும். அதை தாண்டி நேற்றைக்கு அவருடைய உரை உண்மையிலேயே rahul gandhi தான் இந்த நாட்டுக்கு பிரதமராக வர வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தை ரொம்ப ஆழமாக பதிவு செய்துவிட்டு தன்னுடைய உரையை நிறைவு செய்திருக்கிறார் rahul gandhi என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஈழ விவகாரத்தில் கூட நான் விருப்பு வெறுப்பின்றி பதிவு செய்கிறேன். எனக்கும் காங்கிரஸ் கட்சியோடு சில முரண்பாடுகள் எல்லாம் இருந்த காலமும் உண்டு. இப்போதும் ஏதோ ஒரு ஓரத்தில் அது இருக்கிறதாகத்தான் நானும் உணர்கிறேன். காரணம் அந்த உணர்வினுடைய வெளிப்பாடு. ஆனால் அவற்றையெல்லாம் தூக்கி ஓரமாக வைத்துவிட்டு rahul gandhi போன்ற மக்களை விரும்புகிற, மக்களை நேசிக்கிற, மக்களினுடைய பிரச்சனையை உள்வாங்கி கொண்டு இயங்குகிற தலைவர் தான் இந்த நாட்டுக்கு பிரதமராக வர வேண்டும் என்பதற்காக நானே மனமு வந்து rahul gandhi தான் இந்த நாட்டுக்கு பிரதமராக வர வேண்டும் என்கிற எண்ணத்துக்கு வருகிற அள அளவிற்கு அவருடைய செயல்பாடுகள் மாற்றியிருக்கிறது. ரெண்டே பேர் தான் சார் இந்த தேர்தலினுடைய பிரச்சார கதாநாயகர்கள். ஒன்று உதயநிதி ஸ்டாலின், இன்னொன்று ராகுல். நான் விருப்பு வெறுப்பின்றி பதிவு செய்கிறேன், எந்த நோக்கமும் கிடையாது. ஏனென்று சொன்னா நீங்க ஒரு அஞ்சு பத்து நாட்களுக்கு அஞ்சு நாட்களுக்கு முன்பு, பத்து நாட்கள் கூட இல்லை, அஞ்சு நாட்களுக்கு முன்பு ஒரு இளம் சிறுமி ஏறி அந்த வேன்ல பொன்னாடை போத்துறதுக்கு முயற்சி பண்றாங்க உதயநிதி ஸ்டாலினுக்கு. அப்ப உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, அம்மா சூடா இருக்குமா, சுற்றுமா, வேண்டாமா வேண்டாமா வேண்டாமாங்கிறாரு. அதையும் மீறி அந்த பொண்ணு பொன்னாடை அணிவிக்கிற போது அதை வாங்கி கொண்டு மைக்கு கேக்குது. அந்த பொண்ணு மைக்கு கொடுக்குறாரு அவரு. மைக்கை கொடுத்தோன்னா உங்கள் ஓட்டு உங்கள் ஓட்டுன்னு நான்கு முறை சொன்னிச்சு. பிரச்சாரம் முடிஞ்சிருச்சு, நான் சொல்ல வேண்டியது அந்த இளந்தளினுடைய பெயரை சொல்கிறார். அந்த பெயர் எனக்கு நினைவில இல்லை. பெயரை சொல்லி அந்த பொண்ணு செய்து முடித்து விட்டதனால நான் பிரச்சாரத்தை முடிச்சுக்கலாமான்னு கேட்டு ஜனரஞ்சகமாக சிரிக்கக்கூடிய அந்த காட்சி. ஒரு தலைவராக வரக்கூடியவர்கள், மக்களினுடைய நம்பிக்கையை பெறக்கூடியவர்கள் எப்படி இயல்பாக இருக்க வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக தமிழ்நாட்டிலே உதயநிதி ஸ்டாலினும் அகில இந்திய அளவில் rahul gandhiயும் திகழ்கிறார்கள் என்பதற்கு இந்த இரண்டு காட்சிகளும் சாட்சி பகிர்கின்றன. அதை தாண்டி நேற்றைக்கு அவருடைய உரை குறித்து சொல்ல வேண்டிய சில செய்திகளை தவறவிட்டிருக்கிறேன். நேற்று அவருடைய உரையில ரொம்ப அழகா ரெண்டு செய்தியை குறிப்பிட்டு காட்டினார். ஒன்று, ஒரு கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு என்று பேசியதை தேர்தல் வாக்குறுதியாக கடந்த காலங்களில் பாரதிய ஜனதா கட்சி தந்ததை சுட்டிக்காட்டி, இப்போதைய கருத்து கணிப்பு குறித்த செய்தியை இலைமறை காய்மறையாக அவர் சொன்னது மட்டுமல்ல, முப்பது லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும் என்கின்ற தேர்தல் அறிக்கையை தமிழ்நாட்டிலிருந்து அவர் பேசியிருக்கிறார் என்று பார்க்கிற பொழுது உண்மையிலேயே இந்த செய்தி நாட்டுக்கு பகிரப்பட வேண்டிய மிக முக்கியமான செய்திதான். ஏனென்று சொன்னால், அண்மையிலே வந்திருக்கக்கூடிய அந்த லோக்சக்தியினுடைய கருத்து கணிப்பு என்பது இந்த நாட்டு மக்களை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. அந்த கருத்து கணிப்பினுடைய முடிவில் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏறக்குறைய முப்பத்தி ரெண்டு புள்ளி எட்டு சதவீதமாக இருந்த வேலைவாய்ப்பின்மை இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலே அறுபத்தி மூன்று புள்ளி ஒன்பது சதவீதமாக உயர்ந்திருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். இது உண்மையான கருத்து கணிப்பு. ஏனென்று சொன்னா, இவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வருகிற போது, வருவதற்கு முன்பாக என்ன சொன்னார்கள்? ஆண்டொன்றுக்கு ஒரு கோடி பேருக்கு வேலை தருவதாக சொன்னார்கள். பத்தாண்டுகளில் பத்து கோடி பேர், அதில் ஒரு ஐம்பது சதவீதம் நிறைவேற்றியதாக நாம் வைத்துக் கொண்டால் கூட ஐந்து கோடி பேருக்கு வேலை வாய்ப்பு தந்திருக்க வேண்டும். ஆனால் ஐந்து கோடி பேருக்கு அல்ல, ஐந்தாயிரம் பேருக்கு கூட இவர்கள் வேலை வாய்ப்பை உருவாக்கவில்லை என்பதனுடைய வெளிப்பாடுதான் இந்த வேலையில்லா திண்டாட்டத்தை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள் இந்த புள்ளி விவரத்தின் அடிப்படையில் என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. rahul gandhi தேர்தல் அறிக்கையை சொல்லி ஓட்டு கேட்கிறார். எதிர்கட்சிகளுடைய ஊழலை அம்பலப்படுத்துறது மட்டுமல்ல செய்தி. இங்க ஏன் modi யினுடைய பிரச்சாரம் கவனத்தை பெறல, ராகுலுடைய பிரச்சாரம் கவனத்தை பெறுதுன்னா, ப்ராக்ரஸிவ் பாலிடிக்ஸ் செய்யறாரு rahul gandhi. அதனால் ராகுல் காந்தியினுடைய பிரச்சாரம் கவனத்தை பெறுகிறது. வெறுப்பை உமிழ்கிற வேலையை, வெறுப்பை விதைக்கிற வேலையை modi தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார். அதனால் modi யினுடைய பிரச்சாரம் இங்கே எடுபடவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. பத்தாண்டு காலம் நீங்க ஆட்சியில இருந்திருக்கிறீங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களுடைய நலத்திட்டங்களை சொல்லி உங்களால் வாக்கு கேட்க முடியுதா? சரி, எளவு அதை தான் கேட்க முடியல உங்களால. குறைஞ்சபட்சம் உங்களுடைய தேர்தல் அறிக்கை இப்ப என்ன பேசுது, உங்களுடைய தேர்தல் அறிக்கை இப்ப என்ன சொல்லுது, அதை சொல்லியாவது ஓட்டு கேட்க முடிகிறதா உங்களால்? அதையும் சொல்லி ஓட்டு கேட்க முடியவில்லை. கடந்த காலம் உங்களுக்கு முந்தைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி, வாஜ்பாயினுடைய ஆட்சி இருந்ததில்ல, அந்த ஆட்சியினுடைய பேரை சொன்னா உங்களுடைய புகழ் மங்கி போய்விடும். ஏனென்று சொன்னா அந்த தங்க நாற்கர சாலையை அமைத்து எல்லா மாநகரங்களையும் இணைத்த பெருமை வாஜ்பாய் அரசுக்கு உண்டு. வாஜ்பாயினுடைய பெயரை சொல்லியாவது நீங்கள் வாக்கு கேட்கலாம். அதற்கெல்லாம் உங்களுக்கு ஈகோ இடம் கொடுக்காது. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி என்று சொன்னாலே modi க்கு பின் modi க்கு பின் என்றுதான் அத்தியாயம் எழுதப்பட வேண்டும் என்பதற்காக எப்படி வந்து பிஃபோர் கிறிஸ்ட் ஆஃப்டர் கிறிஸ்ட்ன்னு சொல்லி வரலாறு வரவு வைக்கப்படுகிறதோ அது போல modi க்கு முன் modi க்கு பின் என்று வரலாறு இருக்க வேண்டும் பாரதிய ஜனதா கட்சியில் என்று நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால் வாஜ்பாயினுடைய புகழை கூட நீங்கள் சொல்வதற்கு தயாராக இல்லை. உங்களிடத்திலே திட்டமில்லை, முன்னாள் தலைவர்களுடைய திட்டங்களையும் நீங்கள் சொல்வதற்கு தயாராக இல்லை. தேர்தல் அறிக்கையில நீங்கள் சொல்லி இருக்கிற செய்தியை சொல்லி நாட்டு மக்களிடத்திலே ஓட்டு கேட்க முடியாத நிலை இப்போது உங்களுக்கு உருவாகி இருக்கிறது. ஆனால் rahul gandhiக்கு நீங்கள் இந்த பத்தாண்டுகளில் செய்திருக்கிற அட்டூழியங்களை, அயோக்கியத்தனங்களை சுட்டி காட்டுகிற வாய்ப்பு அவர் பெற்றிருக்கிறார். நீங்கள் அவ்வளவு அநியாயங்களை செய்திருக்கிறீர்கள். நேற்றைக்கு ரொம்ப அழகா சொன்னாரு அவரு, எஸ்பிஐ வங்கியை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் இந்த நாட்டினுடைய பெரும் முதலாளிகள் எப்படிப்பட்டவர்களை எல்லாம் நீங்கள் வந்து வளைத்து அவர்களை மிரட்டி என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் என்று சொல்லப்படுகிற அமலாக்கத்துறையின் மூலமாக நிதியை பெற்றீர்கள். அந்த நிதி எந்தெந்த வகையிலெல்லாம் உங்களுடைய வங்கி கணக்குக்கு வந்து சேர்ந்தது என்கிற செய்தியெல்லாம் சொல்லியிருக்காரு. இதுல எனக்கு என்ன ரொம்ப ஆச்சரியம்னா, இங்க rahul gandhi இந்த கிளி கிழிச்சிட்டாரு. இந்த nirmala sitharaman கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் இப்போது வந்து டூ ஜி ஸ்பெக்ட்ரமினுடைய ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ஊழல் குறித்து கிருஷ்ணகிரியில நேற்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் கூட வெக்கமே இருக்காதா nirmala sitharaman அம்மையாருக்கு? சட்டமே தெரியாதா nirmala sitharaman அம்மையாருக்கு? சொலிசிட்டி ஜெனரல்களிலிருந்து சிஏஜி அறிக்கையை தாக்கல் செய்தவர்களை வினோத் ராய் ஓடி போனானே, நிக்கவே முடியாம, கோர்ட்ல நிக்க முடியாம, தன்னுடைய சாட்சியங்களை சொல்ல முடியாமல், கொஞ்சம் கூட தன்னுடைய சாட்சியங்களில் உண்மை இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு நீதிமன்றத்துக்கே வராம ஓடுனானே, சுக்குநூறாக அந்த வழக்கு கிழிந்து போனதே. டூ ஜி அவிழு முடிச்சுகள் என்று மூன்று புத்தகங்களை மூன்று மொழியில் எழுதி தள்ளிவிட்டார் அண்ணன் ஆராசா. இப்போது வந்து முடிந்து போன வழக்கு குறித்து நீங்கள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் உங்களுடைய லட்சணம் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஊழல், இந்த அண்மையிலே நடந்த இந்த எலக்ட்ரோல் பாண்ட், இது குறித்தெல்லாம் rahul gandhi பேசுறாரு, எங்காவது உங்களால் பதில் சொல்ல முடிகிறதா? ஊழலுக்கு எதிராக மக்கள் வாக்களிக்க வேண்டும்னு பேசுகிறார் nirmala sitharaman அம்மையார். எனவே rahul gandhi பேசுவது என்பது தமிழ்நாட்டில் மட்டும் அவர் பேசிய தாக்கம் நிறைவு பெறவில்லை என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மாறாக அண் அண்டை மாநிலமாக இருக்கக்கூடிய ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா எல்லா மாநிலங்களுக்கும் இந்த செய்தி பற்றி படர்ந்து பரவி இருக்கிறது. எனவே ராகுலினுடைய வெற்றி தென்னிந்தியாவில் உறுதி செய்யப்பட்ட வெற்றியாக இருக்கிறது என்பதை அவருடைய நேற்றைய பிரச்சாரம், ஒரே நாள் பிரச்சாரம் தான் சார், இன்றைக்கு வரை அது பேசுபொருள், இன்னும் ஐந்து நாட்களுக்கு அந்த தாக்கம் இருக்கும். ஆனா அமித்ஷா வந்திருக்காரு, nirmala sitharaman வந்திருக்கிறாங்க, இன்னொரு அந்த ஒன்றிய அமைச்சர் அவர் போய் மீன் பிடிக்கிறதுக்கு போயிருக்கிறாரு வட சென்னையில, ஆஹ் அந்த அம்மையார் போயிருக்கிறாங்க. எனவே இதெல்லாம் பேசுபொருளாகவில்லை, இதெல்லாம் செய்தியாகவில்லை. ஆனால் ராகுல் பேசிய இரண்டு பொதுக்கூட்டமும் நீங்கள் சொன்னதை போல அந்த இனிப்பை வாங்கிய ஒரே ஒரு காணொலியும் இந்த நாட்டு மக்களிடத்திலே சென்று சேர்ந்திருக்கிறது என்று சொன்னால் ராகுலை மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் என்கின்ற அவர் மீதான நம்பிக்கை உயர்ந்திருப்பதை காட்டுகிறது.
நீங்க சொன்னீங்க nirmala sitharamanும் அமித்ஷா அவர்களும் வந்திருக்கிறாங்க அப்படின்னு. அதாவது rahul gandhi வந்த அதே அன்றுக்கு nirmala sitharamanும் அமித்ஷா அவர்களும் வந்திருக்கிறாங்க. அமித்ஷா அவர்கள் நேற்றைக்கு மதுரையில ஒரு ரோட் ஷோவை நடத்தினாரு. அதே போல இன்னைக்கு காலையில கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில ஒரு ரோட் ஷோ நடத்தினாரு. அங்க எம்பி கேண்டிடேட்டாக நிற்கக்கூடிய பொன்னார் அவர்களுக்கு ஆதரவாகவும், அதே போல விளங் விளவங்கோடு இடைத்தேர்தலில் இருக்கக்கூடிய பாஜகவுடைய நந்தினி அப்படின்ற வேட்பாளருக்கும் ஆதரவாகவும் ரோட் ஷோ நடத்திருக்கிறார். ரோட் ஷோ வருவார் வருவார் என்று எதிர்பார்த்து பாஜக தொண்டர்கள் எல்லாம் சாலையில் ஓரத்தில் அமர்ந்து தூங்கியதையெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இன்னொரு புறம் விளவங்கோடு தொகுதியுடைய சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்தவர் vijayadharani. அந்த vijayadharani ரோட் ஷோவுடைய வாகனத்திலே இல்லை, எப்படி பாக்குறீங்க?
இந்த அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதைன்னு கிராமத்து பக்கம் ஒரு சுலவாட சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த அம்மா எம்எல்ஏவாக இருந்திருந்தா தொடர் வெற்றிகளின் மூலமாக எம்எல்ஏவாக இருந்த பெருமை அவருக்கு கிடைத்திருக்கும். காங்கிரஸ் கட்சி என்னை மதிக்கல, பாரதிய ஜனதா கட்சியில என்னை ஏதோ பிரதமராக்க போறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அந்த அம்மா நாடாளுமன்ற வேட்பாளராக என்னை அறிவித்து விடுவார்கள், நான் நாடாளுமன்றத்துக்கு போயிருவேன், எம்பி ஆகணும்னு தான் எனக்கு ஆசை, போன முறையே நான் எம்பிக்கு தான் சீட்டு கேட்டேன், ஆனா எனக்கு கொடுக்கலன்னா கதை சொல்லிட்டு போனாங்க. கடைசியில அந்த அம்மாவுக்கு கவுன்சிலர் சீட்டு கூட கொடுக்கலங்கிறத தாண்டி நானும் பார்த்தேன் தொலைக்காட்சியின் வாயிலாக, அவர் எந்த பிரச்சார வாகனத்திலும் இடம்பெறவில்லை. மாறாக அவர் எங்கே இருக்கிறார் என்று கூட தெரியவே இல்லை. குஷ்பு ஒரு புறம் தலை தெறிக்க ஓடிவிட்டார் தேர்தல் பிரச்சாரத்திலிருந்து, நான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு இருந்த ஒரே பெண்ணாலுமே இந்த கட்சிக்கு நம்முடைய vijayadharani அவர்கள் மட்டும்தான். ஏன்னா nirmala sitharaman வந்து பேன் இண்டியா ஃபேஸார் வச்சுக்குவாங்க அவங்கள, அவங்கள தமிழ்நாட்டினுடைய முகம்னு சொல்ல மாட்டாங்க. அதனால அவர்கள் வந்து தமிழ்நாட்டினுடைய அடையாளமாக, பெண் அடையாளமாக பார்க்க முடியாது. அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் நேரடியாக களத்திலே இறங்கி இருக்கிறார். எனவே அவரையும் இப்போது அடையாளமாக பயன்படுத்த முடியாது. இப்போது அதிகாரத்திலிருந்து நாட்டு மக்களுக்கு ஓரளவுக்கு தெரிந்த முகமாக இருக்கக்கூடியவர் vijayadharani அம்மையார் தான். ஆனால் அவரை கூட பயன்படுத்துவதற்கு தயாராக இல்லை என்று சொன்னால் இதுதான் விஜயதாரணியுடைய உண்மையான நிலை. காங்கிரஸ் கட்சியில் இருந்ததால் அவருடைய பெயர் மனம் பெற்றதே தவிர அவர் வேறு முகாமுக்கு போனால் அவருக்கு ஏதோ இண்டிவிஜுவல் செல்வாக்கு இருக்குன்னா நினைச்சிடக்கூடாது. பழைய காலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சிக்கு போனவர்களுடைய நிலைமை என்ன ஆயிருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். குக்கா செல்வம்னு திமுகவில் அசைக்க முடியாத சக்தியாக அண்ணா அறிவாலயத்துல வலம் வந்தவர், ஆயிரம் விளக்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். அவர் போனாரு, அவருக்கு ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதியில திரும்ப கூட வாய்ப்பு கொடுக்கல, குஷ்புவுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டாங்க சட்டமன்ற தேர்தலில். இதுதான் நிலைமை பாரதிய ஜனதா கட்சியில. கே பி ராமலிங்கம் இப்போது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். திமுகவுல எவ்வளவு பெரிய செல்வாக்கு பொருந்திய மனிதராக அந்த சேலம் தருமபுரி பகுதியில வலம் வந்தார் என்பது எல்லோருக்கும் தெரியும். இப்போது செல்லா காசாகி போயிருக்கிறார். இதுதான் பாரதிய ஜனதா கட்சிக்கு போகக்கூடியவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி சொல்லக்கூடிய செய்தி. நீ வந்தியா, வந்தன்னையோட உன்னுடைய செய்தி முடிந்து விட்டது. அடுத்தடுத்தெல்லாம் நீ விளம்பரத்துக்கு வர முடியும், முன்னேறி வர முடியும், அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும் என்றெல்லாம் நீ கருதிவிடக் கூடாது என்பது. அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாம் ரொம்ப சொற்பம் தான் சார். பி எல் சந்தோஷ் போன்றவர்களுடைய லாபியில வந்து அண்ணாமலை போன்றவர்கள் எல்லாம் அடையாளம் பெற்றது ரொம்ப சொற்பம் தான். மாறாக மாற்று முகாம்களிலிருந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியில் அடையாளம் பெற்றிருக்கிறார்கள் அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார்கள் யாராவது ஒருத்தரை நீங்க காட்ட முடியுமா? வி பி துரைசாமி துணை பொதுச் செயலாளர், ஒரு மாவட்ட செயலாளரே திமுக கலெக்டர் மாதிரி இருப்பாரு சார். இன்னைக்கு ஒரு துணை பொதுச் செயலாளர் என்று சொன்னால் அப்ப என்ன அந்தஸ்து நீங்க பாத்துக்கோங்க. துறையினுடைய செயலாளர், உள்துறை செயலாளர், தலைமைச் செயலாளர் அளவுக்கு உண்டான அந்தஸ்து அந்த கட்சியில. தமிழ்நாடு முழுக்க அந்த கட்சிக்காரர்கள் அவர் போனா அவரை வந்து ஆறி அணைத்துக் கொள்வதும் அவரை உபசரிப்பதுமாக இருப்பார்கள். இன்றைக்கு என்ன நிலைமை? அவர் பேசிக்கிட்டு இருக்கும் போதே கடந்த காலத்துல மைக்க பிடிச்சி இழுத்து தலைவர் வந்துட்டாரு, பேச்சை நிறுத்துங்கன்னு சொன்ன காட்சியெல்லாம் பார்த்தோம். பாவமா பி வி பி துரைசாமி நான் பேசலாங்களா நான் பேசலாங்களான்னு உத்தரவை அண்ணாமலை இடத்துல கேட்கிறாரு. அவர் எத்தனை வருடம் நாடாளுமன்ற உறுப்பினராக சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாரோ அத்தனை வருடத்தினுடைய அனுபவம் கூட அரசியலிலே பெறாதவர் அண்ணாமலை. ஆனா அண்ணாமலையினுடைய உத்தரவை கேட்டு பேச வேண்டிய நிலைமை அவருக்கு ஏற்பட்டது. எனவே இதுதான் நிதர்சனமான பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகம். எனவே மாற்று முகாமில் இருந்து பாரதிய ஜனதாவுக்கு போகக்கூடியவர்களுக்கு அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி. இன்னொன்று, கூட்டம் வரலன்னு சொன்னீங்கல்ல, நேற்றைக்கு மதுரையில் கூட ஒரு திருவிழாவினுடைய கூட்டத்தில் எங்க எப்படி சென்னையில வந்து டி நகரில் மக்கள் குழுமி இருக்கக்கூடிய இடத்தில், மக்கள் அடர்த்தியாக இருக்கிற இடங்களில் அவர்கள் பேரணியை நடத்தி கொண்டு போய் இங்கே ஒரு பெரிய கூட்டம் இருப்பதை போல காட்டினார்களோ அதே போலதான் மதுரையில் அமித்ஷாவினுடைய கூட்டம். நம்ம கரூர்லயே பார்த்தோம், ஜே பி நட்டா அண்ணாமலையினுடைய சொந்த ஊரில் பேசுகிறார். முன்னூறு பேர் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த திருமண மண்டபத்துல நூத்தி ஐம்பது பேர் கூட இல்லை, அதிலையும் பாதி பேர் எழுந்து போகக்கூடிய காட்சிகளை நம்ம பார்த்தோம். எனவே பாரதிய ஜனதா கட்சியினருக்கான நிலைமை என்பது தமிழ்நாட்டில் இப்படித்தான் இருக்கிறது. அதனால் தான் மக்கள் கூடுகிற இடங்களில் அவர்கள் வந்து அந்த பேரணியை நடத்துகிறார். இன்றைக்கு தக்கலையில் கூட அழைத்து வரப்பட்டிருக்கிற கூட்டம் என்கிற காரணத்தால் தான் அவர்கள் ஓய்வுக்கு போய்விட்டார்கள். உண்மையிலேயே கட்சிக்காரர்களாக அவர்கள் இருந்திருந்தா ஏன் அவங்க வந்து ஓய்வுக்கு போக போறாங்க? திமுக தலைவர் வருவதாக பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்கிறார்களே, பொதுக்கூட்டத்துக்கு இரண்டு மணி நேரம் மூன்று மணி நேரம் அவர் பிரச்சார வாகனங்கள் வந்து சேருவதற்கு காலதாமதமாகிறது. லட்சக்கணக்கான மக்கள் குழுமி இருக்கிறார்களே, இரண்டு தொகுதிக்கு ஒரு பொதுக்கூட்டம் நடத்துறாங்க சார். எங்கேயாவது ஒருவர் போய் ஓரத்துல உட்கார்ந்துட்டாரு, எங்கேயாவது ஒருவர் போய் தூங்க போயிட்டாருன்ற காட்சிகளை நம்ம பார்க்க முடியுதா? உதயநிதி ஸ்டாலின் பிரச்சாரத்துக்கு போறாரு, அல்லது அண்ணா திருமா பிரச்சாரத்துக்கு போறாரு. நேற்றைக்கு கோயில்பட்டியில கனிமொழி அவர்களை ஆதரிச்சு பிரச்சாரம் பயணத்தில் வந்து தொடர்ந்து வந்த மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோவினுடைய வாகன கூட்ட நெரிசல்ல சிக்கி மூன்று மணி நேரம் தாமதமாக வந்ததாக செய்திகள் சொன்னார்கள். மூன்று மணி நேரமும் அந்த கூட்டம் அசையாமல் நின்றது. இதெல்லாம் அந்த தலைவர்களுடைய உரை கேட்பதற்காக, அந்த தலைவர்களுடைய மாண்புக்காக கூடுகிற கூட்டங்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியில் கூலிக்கு மாரடிக்கிற கூட்டங்களை அழைத்து வந்து கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிற காரணத்தால் அவர்கள் குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு பேக்கேஜ் தான் சார். பத்து மணியிலிருந்து ஒரு மணி வரைக்கும் இவ்வளவு பேக்கேஜ், ரெண்டு மணியிலிருந்து அஞ்சு மணி வரைக்கும் இவ்வளவு பேக்கேஜ்னு இப்ப தேர்தல் காலம் என்பதால் பேக்கேஜ் ரொம்ப உயர்ந்திருக்கு. அதனால ஐநூறு ரூபாய்க்கு கிடைத்த ஆட்கள் எல்லாம் இப்போது ஆயிரம் ரூபாய் டிமாண்ட் செய்கிற நிலைமை உருவாகி இருக்கிறது. அப்படிப்பட்ட ஆட்களை அழைத்து வந்து கூட்டத்தை நடத்துகிற காரணத்தால் அவர்கள் ஓய்வுக்கு போய்விடுகிற காட்சிகள் இப்போது சமூக வலைதளங்களில் அம்பலப்பட்டு போயிருக்கிறது. இதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய உண்மையான செல்வாக்கு.
ஒருவேளை தேசிய பாஜக தலைவர்கள் நமக்கு தமிழ் தெரியல, அதனாலதான் வந்து இப்படி கலைஞ்சு போறாங்களா அப்படின்னு சொல்லி நினைத்தால் கூட தமிழ் மொழி தெரிந்த நிர்மலா சீதாராமனை நேற்றைக்கு பிரச்சாரத்துக்கு அனுப்பி வச்சாங்க. nirmala sitharaman நிறைய இடங்களை பிரச்சாரம் பண்ணாங்க. குறிப்பாக சிதம்பரம் தொகுதி. இந்த சிதம்பரம் தொகுதியில ஜே பி நட்டா அவர்கள் பாஜக வேட்பாளரான கார்த்தியாயினியை ஆதரித்து பிரச்சாரம் பண்ணும் போதும் மக்கள் கலைந்து போனாங்க. அப்ப தமிழ் மொழி தெரிந்த nirmala sitharaman பேசும்போது கூட மக்கள் கலைஞ்சு போறாங்களே, இதை எப்படி பாக்குறது? ஒருவேளை தேசிய தலைவர்கள் நிர்மலா சீதாராமனை பேசும்போதே வெளியேறதை பார்க்கும்போது பாஜகவுடைய செல்வாக்கு என்பது இவ்வளவுதான் என்பதை தெரிந்து கொண்டிருப்பார்களா? அல்லது கூட்டமாக நெருக்கமாக இருக்கும் இடங்களெல்லாம் ரோட் ஷோவை நடத்தி இங்கே கூட்டமாக இருப்பதை போல காட்டி இங்க இருக்கக்கூடிய உள்ளூர் பாஜகவினர் தேசிய பாஜகவினரை ஏமாற்றுகிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? எப்படி பாக்குறீங்க?
என்பது மக்கள் திரளை நிறுத்துவதற்கு ஒரு பிரதானமான ஆயுதமாக இருந்தாலுமே கூட தலைவர்களுடைய உரையை மக்கள் ரசிக்கக்கூடிய வகையில் இருக்க வேண்டும். அந்த தலைவர்கள் மீதான ஈர்ப்பு இருக்க வேண்டும். ராகுல் காந்தியினுடைய உரையை ஒரு இடத்தில் அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களும் ஒரு இடத்தில் அண்ணன் திருச்சி சிவா அவர்களும் மொழிபெயர்த்து சொன்னார்கள். மொழிபெயர்க்கவே இல்லை என்று சொன்னாலும் ராகுல் காந்தியினுடைய உரை கேட்பதற்காக வந்த கூட்டம் மொழி தெரியவில்லை என்று சொன்னாலும் அவர்கள் தடுமாறுவார்களா தடம் மாறுவார்களா என்று கேட்டால் இல்லை. காரணம், ராகுல் காந்தியின் மீது இருக்கக்கூடிய ஈர்ப்பு, ராகுல் காந்தியின் மீது வைத்திருக்கக்கூடிய பார்வை, ராகுல் காந்தியினுடைய பேச்சை கேட்க வேண்டும் என்கிற ஆர்வம் அந்த மக்களுக்கு இருக்கிற காரணத்தால் தான் அத்தனை லட்சம் பேர் திரளுகிறார்கள். அந்த ஈர்ப்பு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய ஒருவர் மீது கூட இல்லை. இவங்க எல்லா இடங்களையும் நீங்க பாருங்களேன் சார், ஒவ்வொரு முறையும் தேர்தலுக்கு முன்பு நடத்தப்பட்ட கூட்டங்களை ஒரு வெல் ஆர்கனைஸ்டு கிரௌடா ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்து அழைத்து வந்து ஒரே இடங்களில் தமிழ்நாடு முழுக்க கூட்டத்தை திரட்டி லட்சக்கணக்கான பேரை காட்டுவதை போல ஒரு படத்தை எடுத்துருவாங்க, கூட்டத்தை காட்டிடுவாங்க. இப்போ தேர்தலுடைய காலம் ஆங்காங்க இருக்கக்கூடிய, இப்ப கரூர்ல பிரச்சாரம்னா கரூர், நாமக்கல் இந்த சுத்து வட்டார பகுதி, ஈரோடு இந்த சுத்து வட்டார பகுதியிலிருந்து கூட்டம் திரட்டலாம். நீங்க போய் கன்னியாகுமரியில இருந்து கரூருக்கு ஆள் கூப்பிட முடியாது. ஆனா கடந்த காலத்துல பாரதிய ஜனதா கட்சிக்கு அப்படித்தான் கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. தஞ்சாவூர்ல பொதுக்கூட்டத்துல பேசுறதுக்காக நட்டா வந்திருப்பாரு, சென்னையில இருந்து ஆள் கூப்பிட்டு வருவாங்க. வட சென்னையில பேசுறதுக்காக modi வந்திருப்பாரு, கன்னியாகுமரியில இருந்து ஆள் கூப்பிட்டு வருவாங்க, நாகர்கோயில இருந்து ஆள் கூப்பிட்டு வருவாங்க. இப்ப அந்த மாதிரி செய்ய முடியாது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கிறது. இப்போதுதான் அவர்களுடைய சாயம் வெளுத்து போயிருக்கிறது. ஆனா திமுகவுக்கு கூடுகிற கூட்டம், ராகுல் காந்திக்கு கூடுகிற கூட்டம் அப்படியான கூட்டம் அல்ல. அந்தந்த டிவிஷன்ல ரெண்டு தொகுதியை உள்ளடக்கி பிரச்சாரம் என்று சொன்னால் அந்த ரெண்டு தொகுதிக்கு உட்பட்ட அந்த கட்சியினுடைய தொண்டர்கள், அந்த கட்சியினுடைய நலன் விரும்பிகள், அந்த தலைவர்களை பார்க்க வேண்டும் என்கிற ஆர்வம் கொண்டவர்கள் வருகிறார்கள். இவர்கள் திரட்டி வருகிற கூட்டம் தானே. அதனால் இயல்பாகவே இவர்களுக்கு கூட்டம் நிற்காமல் போய்விடுகிறது. இதே சிதம்பரம் தொகுதியில போக்குவரத்து துறையினுடைய அமைச்சர் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் தலைமையில அண்ணன் திருமா வேட்பாளர் ஓட்டு கேட்கிறார் சார். நிர்மலா சீதாராமனுக்கு நேற்று கூடிய கூட்டத்தை விட மூன்று மடங்கு அதிகமான கூட்டம் அங்கே இருந்தது. பானையை தூக்கி தலையில் வைத்துக் கொண்டு அந்த மக்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். கடும் வெயில்ல, இது கூட சாயங்கால கூட்டம், அது கடுமையான வெயில்ல நடந்த பகலில் நடந்த கூட்டம். உச்சி வெயில் மண்டையை புழக்குது. பானையை தூக்கி தலைமையில வச்சுக்கிட்டு பெண்களும் தாய்மார்களும் ஏராளமானவர்கள் அங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். ஏறக்குறைய என்னுடைய கணிப்பு சரியாக இருக்கும் என்று சொன்னால் பதினைந்தாயிரம் பேர் திரண்டிருப்பார்கள். காரணம் என்ன? அந்த வேட்பாளர் மீது இருக்கக்கூடிய ஈர்ப்பு, அந்த திருமாவினுடைய ஆளுமை, அந்த தலைவரை அந்த மக்கள் நேசிக்கக்கூடிய பாங்கு, இவையெல்லாம் அந்த கூட்டத்தை ஈர்த்து வந்திருக்கிறது. nirmala sitharaman பேசினா பாரதிய ஜனதா கட்சியில இருக்கிறவரே கேட்க மாட்டான் சார். இன்னொன்னு தெரியுமா, பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு யுக்தி தெரியல. பத்து ஓட்டு கார்த்தியாயனுக்கு கிடைக்கும்னா nirmala sitharaman போய் பேசிட்டு வந்தா ரெண்டு ஓட்டு தான் கிடைக்கும். அந்த அம்மாவை பேசாம டெல்லியிலேயே நீங்க வச்சுக்கோங்க, அதான் உங்க கட்சிக்கு நல்லது. அந்த அம்மாவை பேச விட்டீங்க, உங்களுக்கு கிடைக்கிற ஓட்டுல ஒரு இருபது சதவீத ஓட்டை அந்த அம்மா காலி பண்ணிட்டு போயிடும். ஏன்னா அந்த அம்மாவினுடைய பேச்சு, உடல் மொழி, அந்த அம்மாவினுடைய அகங்காரம் அப்படியானதாக இருந்திருக்கிறது. தமிழ்நாட்டுக்கு பிச்சை போடுறோமா நாங்க?
நீங்க சொல்வதை போலவே நேற்றைய சிதம்பரம் கூட்டத்துல பாத்தீங்கன்னா மக்கள் எழுந்து சொல்லும் போது, அம்மா தாய்மார்களே ரெண்டு நிமிஷம் இருங்க, முடிச்சிடுறேன், போகாதீங்க, உங்க வீட்டுக்கு போறது எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமாக தான் பேசினாங்க பொதுமக்களை.
அவர் எப்போதுமே விளிம்பு நிலை மக்களை, அதிலும் குறிப்பாக கீழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த சாதாரண மக்களை, சாதாரணமானவர்களை இழிவாக பார்க்கக்கூடிய பார்வை கொண்ட அந்த மேட்டிமைத்தனம் எப்போதுமே அவரிடத்திலே இருக்கும். ஒக்கி புயல் பாதிக்கப்பட்ட போது நாகர்கோவில் பகுதிக்கு வருகிறார். மீனவர்கள் தங்களுடைய கொதிப்பான மனநிலையை பதிவு செய்கிறார்கள். நீ பேசுறதை கேட்கறதுக்கு நான் வரலன்னு அந்த அம்மையார் பேசினாங்க.
அதே போன்று பத்திரிகையாளர்கள் ஜிஎஸ்டி விவகாரத்துல தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய இதை வந்து பங்கை வந்து நீங்க முழுமையா கொடுக்கலையேன்னு கேட்கிறப்ப நீ இங்க வந்து பேசு, நீ இங்க வந்து பதில் சொல்றியா என்று அகங்காரத்தோடு பேசக்கூடிய ஒரு நபராக nirmala sitharaman அம்மையார் இருந்திருக்கிறார். எனவே அவருடைய பேச்சை கேட்டால் பாரதிய ஜனதா கட்சிக்கு இயல்பாக விழுகிற ஓட்டு கூட விழாமல் போய்விடும். கார்த்தியாயினிக்கு பத்து ஓட்டு கிடைக்கிறதா இருக்கும். நான் திரும்பவும் சொல்றேன், ரெண்டு ஓட்டு தான் கிடைக்கும் nirmala sitharaman வந்து பேசிவிட்டு போனதால். எனவே இவரை போன்றவர்களெல்லாம் பேசுகிற மேடையில் மக்கள் கீழிருந்து கேட்கிறதே பெரிய ஆச்சரியம் தான். எனக்கு என்ன பெரிய ஆச்சரியம்னா, இந்த அம்மாலாம் ஒரு ஆளுன்னு கீழே நாலு பேர் உட்கார்ந்து கேட்கறதுக்கு வர்றான் பாருங்க. காசு கொடுத்தா கூட எவனா சொந்த காசுல சூனிய வச்சுக்கிறதுக்கு ரெடியா இருப்பானா சார்? காசு கொடுத்து கூட்டி வந்தால் கூட இந்த அம்மாவினுடைய பேச்சை கேட்பதற்கு வந்த தமிழர்களினுடைய கூட்டம் என்பது ஒரு அறத்துக்கு மாறான கூட்டம் தான். தமிழர்கள் யாரும் இவருடைய கூட்டத்துக்கு போகக்கூடாது என்று முடிவெடுக்க வேண்டும். தமிழ்நாட்டினுடைய தொகுப்பை தராமல் நம்முடைய பணத்தை, நம்மளுடைய பங்கை கேட்டதற்கு நாங்க என்ன ஏடிஎம் மிஷினான்னு ஏளனம் செய்தவர்கள். நம்முடைய மக்கள் தானே பாதிக்கப்பட்டாங்க தென் மாவட்டத்துல, நம்முடைய மக்கள் தானே சென்னையில பாதிக்கப்பட்டாங்க பேய்மலை பெருவெள்ளத்துல. நமக்கு கிடைக்க வேண்டிய நிவாரண தொகையை அவங்க அப்பா வீட்டில இருந்து எடுத்துட்டு வந்து கொடுக்கல. உதயநிதி ஸ்டாலின் அமைச்சர் கேட்டதை போல நமக்கு தர வேண்டியதை தாருங்கள் என்று சொல்லி நம்முடைய உரிமையை கேட்டோம். அதற்கு பிச்சை கேட்பதை போல, நாம் யாசகம் கேட்பதை போல நம்மை இழிவாக நடத்தியவர் nirmala sitharaman. அவருடைய கூட்டத்துக்கு மானமுள்ள எந்த தமிழ்நாட்டு மக்களும் செல்லக்கூடாது என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கக்கூடிய உணர்வாக இருக்க வேண்டும். ஆனாலும் பணத்திற்காக ஆசை காட்டி பாரதிய ஜனதா கட்சியினர் அழைத்து செல்கிற காரணத்தால் அவர் செல்கிறார். ஆனால் அவரால் வாக்கு அறுவடை செய்ய முடியாது என்பதை தேர்தல் நாளுக்கு பிந்தைய வாக்கு எண்ணிக்கையின் நாள் உணர்த்தும்.
கிட்டத்தட்ட எட்டு முறைக்கு மேல் தமிழ்நாட்டிற்கு வந்து தேர்தல் பிரச்சாரத்தை பிரதமர் modi அவர்கள் செஞ்சாரு. பிரச்சார பொதுக்கூட்டத்தை நடத்தினாரு, கோவையில ரோட் ஷோவை நடத்தினாரு. ஆனால் அவருக்கு அவர் ஏற்படுத்திய தாக்கம் என்பது தமிழ்நாட்டுல ஒரு நாள் கூட பேசு பொருளா மாறல. ஆனா ஒரே ஒரு நாள் தான் தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறார் rahul gandhi அவர்கள். அவருடைய பேச்சும் அவருடைய செயல்பாடுகளும் தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடக்கூடிய அளவில் இருக்கிறது என்பது தமிழ்நாட்டு மக்கள் எத்தகைய முடிவை தேர்தலில் எடுக்கப் போகிறார் என்பதை வெளிக்காட்டுவதாகவே இருக்கிறது. அது மட்டும் கிடையாது, nirmala sitharaman இருக்கட்டும், அமித்ஷா இருக்கட்டும், இவர்கள் நடத்தக்கூடிய மீட்டிங்கில் எல்லாம் மக்கள் ஒன்று கூடாமல் இருப்பதும், ஏற்கனவே எம்எல்ஏ இருந்த vijayadharani அவர்களுக்கு தற்போது பாஜகவில் என்ன நிலைமை இருக்கிறது, ஒரு ரோட் ஷோ வாகனத்தில் கூட ஏற்றாமல் அவரை கீழே இறக்கி இருப்பதை எல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. நிகழ்ச்சி கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.